நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிமார்களில் இறுதியானவர்கள் அந்த விளக்கம் கொடுக்குறாங்க. ஆனா இந்த ஹாத்தமுங்கிற அந்த வார்த்தைக்கு இன்னொரு மீனிங்கும் இருக்கு. முத்தஷாபியாத் என்ன மீனிங் இருக்கு? நபிமார்களில் முத்திரையானவர் இருக்கு. ரெண்டு மீனிங் கொடுத்தாலும் ஒண்ணுதான். முத்திரை அப்படின்னா என்ன? அதோட சீல், அதுக்கு மேல எதுவும் கிடையாது. ஒரு பாக்ஸ் வைக்கிறீங்க, கடைசியா சீல் வச்சிட்டீங்கன்னா அந்த பாக்ஸ் என்ன பண்ண முடியாது, ஓப்பனும் பண்ண முடியாது, ஆட் பண்ணவும் முடியாது, அதுல இருந்து எடுக்கவும் முடியாது, சேர்த்தவும் முடியாது. அதுக்கு பேர் தான் காத்தமுங்கிறது. ஆனா இந்த காதியானிகள் என்ன தெரியுமா விளக்கம் சொல்றாங்க? இந்த அர்த்தம்லாம் கிடையாதான். எது? நபிமார்களின் இறுதியானவர்கள் அந்த பொருளும் கொடுக்கூடாதான், நபிமார்களில் முத்திரையானவருங்கிற அந்த பொருளும் கொடுக்கூடாதான். முத்திரை கொடுப்பவர்னு பொருள் கொடுக்கணுமா? எப்படி? முத்திரை வைப்பவர். முத்திரை வச்சா என்ன அப்படின்னா, இப்ப வெறும் பேப்பர் இருக்கு, இது வந்து செல்லாது, பத்திரம் வெறும் பேப்பர் இருக்கு செல்லாது. அதுல முத்திரை வச்சிட்டீங்கன்னா பத்திரம் பதிவாயிருச்சுன்னு அர்த்தம். அப்ப என்ன அர்த்தம்னா, பின்னாடி நபிமார்களுக்கு முத்திரை கொடுப்பவர். அப்ப மிர்சா குலாம் அகமது இறை தூதர் தான் என்பதற்கு முத்திரை கொடுப்பார். எப்படி? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னாடி வர்ற ஒரு இறை தூதருக்கு அவர் என்ன பண்ணுவாராம்? உண்மைப்படுத்தக்கூடியவரா. யாரு? ரசூலுல்லாவுக்கு உண்மைப்படுத்துற வேலையாம். இந்த பின்னாடி வந்த இந்த பொய்யன் வந்து உண்மையை தான் சொன்னான் அப்படிங்கிறது உண்மைப்படுத்துற வேலை அப்படின்னு சொல்லி இது ஒரு குழப்பமான விளக்கம் கொடுக்குறேன். இப்ப இந்த குர்ஆன் வசனம் சொன்னல, அல்லாஹ் உங்க ஆண்கள்ல யாருக்கும் குழந்தை இல்லை, நீங்க வந்து முகம்மது வந்து எந்த ஆண்களுக்கும் அப்பாவா இருந்ததில்லை. அடுத்ததெல்லாம் என்ன சொல்றான்? இவர் அல்லாஹ்வுடைய தூதர். மூணாவது என்ன சொல்றான்? இறுதி நபிங்கிறான். இது மூணுமே வேற வேற ஏதோ மேட்டர் இருக்கு. அப்ப பின்னாடி ஏதோ பேக்ரவுண்ட் ஒன்று இருக்குங்கிறது அப்பட்டமா புரியுதா இல்லையா? இதுக்கு பின்னாடி, ஏன்னா குர்ஆன் எவ்வளவு ஹிக்மத் நிறைந்தது. இப்போ இதுக்கு பின்னாடி என்னமோ ஒன்று நடந்திருக்கு. அதுக்காகத்தான் அல்லாஹ் மூன்று சம்பந்தம் இல்லாத வார்த்தைகள் சம்பந்தம் இல்லாத இதுல பயன்படுத்துறான். அப்ப இதை மூணுக்கு பின்னாடி லிங்க் என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா அந்த வசனத்துக்கு உண்டான மீனிங் அதிலே கவர் ஆயிரும். இது என்ன அந்த பின்னாடி பேக்ரவுண்ட்ல நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 33லயே 38 39 வசனம் எடுங்க. இது இந்த 33லயே 35 36 37 இதெல்லாமே எடுத்தீங்கன்னா என்ன வருதுன்னா, இந்த ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு இருந்தாங்க இல்லையா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வளர்ப்பு மகன் ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை என்ன பண்றாங்க, ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை திருமணம் பண்ணிக்கிறாங்க. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மாமி மகளை வந்து கல்யாணம் பண்றாங்க. இவங்க யாரு? குறைஷி குலத்தை சேர்ந்த மிகப்பெரிய ஒரு பெண் குலத்தை சேர்ந்த பெண்மணி. யாரு? ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹு. இவர் யாரு? அடிமையாக இருந்து விடுதலை செய்யப்பட்டவர். அடிமையா இருந்து விடுதலை செய்யப்பட்டவர். அப்ப இவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கு. ஒரு கட்டம் வருது, அல்லாஹ் என்ன சொல்றான்? தலாக் கொடுத்துருங்கன்ட்டான். அல்லாஹ் என்ன சொல்றான்? தலாக் கொடுத்து பிரிச்சு விட்டுருங்கன்ட்டான். தலாக் கொடுத்து பிரிச்சுட்டாங்க. இத்தாவுடைய காலமும் ஆயிருச்சு. இப்போ அல்லாஹ் என்ன சொல்றான்? கல்யாணம் பண்ணுங்கிறான். யார? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கல்யாணம் பண்ண சொல்றான். இப்போ கல்யாணம் பண்ணா என்ன பேர் வரும்? கல்யாணம் பிரிச்சு விட்டுட்டு கல்யாணம் பண்ணிட்டீங்க. நான் சொன்னல ஏற்கனவே அந்த முன் சென்ற இறை தூதர்கள் அந்த பனி இஸ்ராயல் கிட்ட அந்த வழக்கம் இருந்ததுன்னு சொன்னானா இல்லையா?
உன் மனைவி எனக்கு அடுத்த உன் மனைவி பிடிச்சிருந்ததுன்னா கோரிக்கையா வச்சு கேட்டு தலாக் விட சொல்லி கல்யாணம் பண்ணலாம். அந்த பழக்கத்தின் அடிப்படையில் தான் அந்த அன்சாரிகள் கூட என்ன பண்றாங்க, அந்த அடைக்கலம் வர்ற இடம் போது என்ன பண்றாங்க, வந்து ஒரு மனைவி வந்து ரெண்டு மனைவி இருந்தால் ஒரு மனைவியை தலாக் விட்டு இவங்களுக்கு இன்னொரு சகோதரருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அப்போ அந்த வழக்கம் வந்து சாதாரணம் அது. அப்போ அந்த அடிப்படையில் ஆனால் என்ன வந்து அந்த இடத்துல வந்து ரொம்ப மோசமான ஜாகிலிய பழக்கம் இருந்ததுன்னா, எந்த வழக்கம் வந்து அங்கே இல்லாமல் இருந்ததுன்னா, வளர்ப்பு மகனை சொந்த மகனாவே தான் அங்கே கணக்கில் வச்சிருப்பாங்க. வளர்ப்பு மகன்னு சொல்ல மாட்டாங்க, சொந்த மகனாவே தான் வச்சிருப்பாங்க கணக்கில். அப்படி சொந்த மகனுடைய பெண், அதாவது மனைவியை வந்து கல்யாணம் பண்ற அந்த வழக்கம் அரபுகள் மத்தியில் என்ன இருந்துச்சு, இல்லாம இருந்துச்சு. ஆனா இங்க அல்லாஹ் என்ன ப்ரூஃப் பண்ண விரும்புறான்னா, அந்த வளர்ப்பு மகன் கான்செப்ட் அல்லாஹ் உடைக்க விரும்புறான். இந்த வளர்ப்பு மகன்கிறது உடைக்கணும். இது சும்மா ஒரு அட்வைஸாகவும் அல்லாஹ் பண்ணிருக்கலாம். ஆனா அது எப்போ ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும்னு பாத்தீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செஞ்சு காமிச்சா ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிரும். ஏன்னா ஒரு ஜாஹிலியத்து ரொம்ப ஊறி போயிருச்சுன்னு வச்சுக்கோ, அதை வந்து உடைக்கிறதுக்கு ரசூல்லா செஞ்சா தான் அது முடியும். உதாரணத்துக்கு உம்ராவுக்கு வந்துட்டு ரிட்டர்ன் போகக்கூடாது, அரபுகளுடைய வழக்கம் அது. உம்ராக்குன்னு வந்துட்டீன்னா கண்டிப்பா நீ செஞ்சுதான் ஆகணும். காஃபிர் என்ன பண்ணுவான், தடுக்கலாம் மாட்டான். அதனால தான் இந்த ஒரு கூட்டத்தினர் கூட சொல்லுவாங்களே, அல்லாஹ்வுடைய தூதரை எல்லா நேரமும் உங்களை சந்திக்க எங்களால் வர முடியாது, இந்த ஹஜ்ஜுடைய நேரத்தில் மட்டும்தான் எங்களால் வர முடியும், ஏன்னா உங்களுக்கும் எங்களுக்கும் நடுவில் இந்த கொள்ளை கூட்டம் வந்து இருக்கு அப்படிம்பாங்க. ஏன்னா மீதி நேரத்தில் போயிட்டோம்னா என்ன பண்ணுவாங்க, அந்த கொள்ளை கூட்டம் அட்டாக் பண்ணிடுவாங்க. இந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்க, கொள்ளை கூட்டம் கூட ஃப்ரீ ஆயிடுவாங்க. அப்போ அவங்களுக்குன்னு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருந்தது, அது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபாலோ பண்ணுவாங்க. இந்த ஹுதைபியால கூட என்ன ஆயிருச்சு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு வந்தாங்க, வேணான்னு சொல்லி திருப்பி போக சொல்றாங்க. ஆர்டர் போறாங்க, யாராவது ஃபாலோ பண்ணாங்களா? ரசூலா என்ன சொன்னாங்க, இப்படியே நம்ம திரும்பி போக போறோம், மொட்டை அடிச்சிங்கிறாங்க. மொட்டை அடிச்சாங்களா? ஆனா அவ்வளவு ஊறி போன மேட்ரு அது. அது எப்படி காபாவுக்கு வந்து திரும்பி போறது, வந்துட்டோம், கண்ணுக்கு முன்னாடி இருக்கு, யாரும் பண்ணல. அபூபக்கர் ரலியல்லாஹு முதற்கொண்டு என்ன பண்ணல, மொட்டை அடிக்கல. அலி ரலியல்லாஹு அடிக்கல, உஸ்மான் ரலியல்லாஹு, உமர் ரலியல்லாஹு யாருமே அடிக்கல. உமர் ரலியல்லாஹுனா ரொம்ப ஒரு டெம்பரேச்சர்ல இருந்தாங்க. அப்ப என்ன விஷயம்னா, இது செய்யல. அதே ரசூலா செய்யும் போது அப்பதான் உம்மு சலமா என்ன சொல்றாங்க, சொல்லாதீங்க செய்யுங்க, நீங்க மொட்டை போடுங்கன்னு சொல்லாதீங்க, செஞ்சு காமிங்க, இவங்க விட்டுருவாங்க, இவங்களுக்கு இப்படிதான் பழக்கம், நீங்க செஞ்சதுக்கு அப்புறம் அந்த செயலை வந்து அவங்களால டைஜஷன் பண்ண முடியாது அப்படிங்க. அப்ப ரசூலோட செயல் வந்து ரொம்ப பெரிய இம்பாக்ட்ங்கிறது தெரிஞ்சு போச்சு. இப்ப இந்த இடத்துல அல்லாஹ் என்ன பண்றான், இதை வந்து உடைக்கணும். ஏன்னா அது உடைக்காம இருந்தாங்கன்னா இன்னைக்கு நாம நாசமா போயிருவோம். இந்த வளர்ப்பு மகன்கிற மேட்ரு சாதாரண இல்லைங்க. பார்த்தா ஏதோ ஒரு பாசத்துக்கு கட்டுப்பட்ட மாதிரி இருக்கும், அது மிகப்பெரிய ஒரு விளைவுகளை ஏற்படுத்தும். வளர்ப்பு மகன் நம்ம எடுத்துட்டு இன்னைக்கு எல்லாம் பாருங்க, இந்த வெள்ளைக்காரன்லாம் கல்யாணம் பண்ணாம இதெல்லாம் ஏன் இந்த நாசமா போன வாழ்க்கையை வாழ்றானு, சந்ததி வேணும்னா வளர்ப்பு மகன் எடுத்துக்கிறானு. அப்ப குடும்பங்கிற அந்த சிஸ்டமே குலைச்சிடறாங்களே. இப்ப ஏஞ்சலினா ஜோலிக்கு எத்தனை குழந்தை, சன்னி லியோனுக்கு எத்தனை குழந்தை இருக்கு? 5 குழந்தை, 13 குழந்தை எல்லாம் வளர்க்குறா. ஏது பெத்ததா?
பெத்தது கிடையாது, எடுத்து வளர்த்திக்கிறது. இந்த சிஸ்டம் இருந்துச்சுன்னா குடும்பம், இந்த குடும்பம்ங்கிற அந்த மனித குலமே என்ன ஆயிரும், கொலாப்ஸ் ஆயிரும். இப்ப வளர்ப்பு மகன்கிறது சாதாரண மேட்டர் இல்ல, அது பாசமா எடுத்து வளர்த்திக்கோ, சொல்லி வளர்த்திக்கோ. இது வளர்ப்புன்னு சொல்லிரு, இது மகன் இல்லைன்னு சொல்லிரு. நீ ஒண்ணு இல்ல 100 வளர்த்திக்கோ, ஆனா அதை ஆசிரமே வச்சு நடத்து, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா சொல்லிட்டு செய்யிட்டு, ஆனா மகன்கிற அந்த அந்தஸ்து கிடைக்காது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லிட்டா. அப்ப இதுக்காக அல்லாஹ் என்ன பண்றான், இதை உடைக்கணுங்கிறது ப்ரூஃப் வேலை ஆயிருச்சு. அதுக்கெல்லாம் என்ன பண்றான், நீங்களே செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் என்ன சொல்றான். சொல்லும் போது என்ன ஆகுது அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு மனசுல சங்கடம் வருது. இது செஞ்சா ரொம்ப பெரிய கெட்ட பேர் வருமே, இதை நான் செஞ்சேனா, ஏன்னா அரபுகள்கிட்ட அப்படி ஊறி போன பழக்கம். அப்போ அல்லாஹ் என்ன சொல்றான், 33ஆம் அத்தியாயத்துல 38ஆம் வசனத்துல அல்லாஹ் கிளாஸ் எடுக்கிறான் ரசூலுல்லாஹ்வுக்கு. அல்லாஹ் எந்த ஒரு பணியை நபிக்காக நிர்ணயித்துள்ளானோ அந்த பணியை ஆற்றுவதில் நபியின் மீது எந்த தடையும் இல்லை. நான் சொன்ன வேலை செய்யறதுக்கு தான் உங்களை வச்சிருக்கேன், நான் சொன்ன வேலையை தடுக்கிறதுக்கு உங்க ஊர் கலாச்சாரம்லாம் கொண்டாந்து என் முன்னாடி காட்டக்கூடாது அல்லாஹ் சொல்றான். முன்பு சென்ற நபிமார்களின் விவகாரத்திலும் இதுதான் அல்லாஹ்வுடைய நியதியா இருக்குது. உங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி சங்கடமான வேலை நான் கொடுக்கல. ஆல்ரெடி இப்ராஹிம் நபியை பிடிச்சி அவன் பையனை அறுக்க சொன்னேன், மனைவியை கொண்டு போய் அங்கே இதெல்லாம் விட சொன்னேன், உங்களுக்கு மட்டும் ஏதோ நான் சிரமமான ஒரு வேலை கொடுத்தேன்னு நீங்கள் நினைக்காதீங்க. மேலும் அல்லாஹ்வுடைய கட்டளை திட்டவட்டமாக முடிவு செய்யப்பட்ட தீர்ப்பாக இருக்குது. இதை நான் ஃபைனல் பண்ணிட்டேன், இன்னைக்கு இந்த கலாச்சாரத்தை ஒழிச்சாகணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அடுத்து சொல்றான், இது அல்லாஹ்வின் நியதியாகும். இந்த மக்களுக்காக அல்லாஹ் அப்படி சொல்லிட்டு அவர்களோ அல்லாஹ்வின் தூது செய்திகளை சேர்ப்பிக்கிறார்கள், அவனுக்கே அஞ்சுகிறார்கள். மேலும் ஓர் இறைவனை தவிர வேறு எவருக்கும் அவர்கள் அஞ்சுவதில்லை. நபிமார்களை பத்தி சொல்றான். இதுக்கு முன்னாடி இருந்த நபிமார்கள் எப்படின்னா, நான் சொன்ன வேலை செய்வாங்க, நல்ல பசங்க அல்லாஹ் சொல்றான், நல்லவங்க அவங்க. அதே மாதிரி நான் சொன்ன தூது செய்தி கொண்டு போய் கரெக்டாக சேர்த்திடுவாங்க. அல்லாஹ் அவனுக்கே அஞ்சுகிறார்கள், எனக்கு மட்டும்தான் பயப்படுவாங்க. அப்ப இதை என்ன சொல்ல வரான் அல்லாஹ், குத்துறான். நீங்க என்னமோ ஊருக்கு சங்கடப்பட்டுட்டு இருக்கிறீங்க, இதுக்கு முன்னாடி இருந்தவங்களா எப்படி தெரியுமா, உங்களோட நல்லா வேலை செஞ்சவங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் புரிய வைக்கிறான். சொல்லிட்டு சொல்றான், அவர்கள் அஞ்சுவதில்லை, மேலும் கணக்கு வாங்கிட அல்லாஹ் போதுமானவன். இது நான் சும்மா விட மாட்டேன், அதையும் மிரட்டல் பாரு, இது நான் சும்மா விட மாட்டேன், இப்படி நீங்க நடந்ததுக்கு நான் கணக்கு கேட்பேன், என்கிட்ட வந்து நிக்கணுங்கிற தைரியம் மனசுல வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த கல்யாணம் பண்ணணுமா வேணாமான்னு முடிவு பண்ணிக்கங்க. இது அல்லாஹ் சொல்றான். சொல்லிட்டு அடுத்ததுக்கு அப்புறம் சொல்றான், மக்களே, உங்கள் முகம்மது உங்களுடைய ஆண்களில் எவருக்கும் தந்தையராக இல்லை. அல்லாஹ் என்ன சொல்றான், இது நான் செய்யல, என் சந்ததியிலிருந்து யாராவது ஒருத்தர் செஞ்சு காமிச்சிருவாரு, அடுத்து ஒரு வரக்கூடிய ஒரு நபி யாராவது செஞ்சு காமிச்சிருவாங்கன்னு நீங்க கணக்கு போடாதீங்க அல்லாஹ் சொல்றான். ஏன்னா ஆண்களுங்கிற அந்த ஸ்டேஜில் யாருமே உங்களுக்கு குழந்தை இல்லை. ஆண் குழந்தை 4 இருந்துச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு, ஆனா எதுவுமே குழந்தையா தான் இருந்துச்சு. ரிஜாலுங்கிற அந்த அர்த்தத்தில் அந்த லெவலுக்கு வரல. ஆணுங்கிறது ஸ்டேஜ் எப்போ வரும், அந்த பருவ வயது அடைஞ்சதானே அந்த குழந்தை ஆம்பளைன்னு சொல்லுவாங்க. ஆம்பளைங்கிற குழந்தை எதுவுமே ஆகலை, எல்லாமே பையன் அந்த பாய்ங்கிற அந்த ஸ்டேஜில் தான் இருந்தாங்க. மென்னுங்கிற அந்த ஸ்டேஜுக்கு வந்து அந்த குழந்தைகள் எதுவுமே வரல. அப்போ என்ன அர்த்தம், இந்த நேரத்தில் கூட இப்ராஹிம் ரலியல்லாஹு அன்ஹு இருக்காங்க இல்லையா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகன், அவங்க பிறக்கல, இதுக்கப்புறம் தான் அவங்க பிறக்கிறாங்க. அதுலேருந்தே ஒரு மெசேஜும் வருது, என்னன்ட்டு, வர்ற குழந்தையும் நிலைக்காதுன்னு ஒரு மெசேஜும் அதில் வருது. வந்துச்சுன்னா கூட உன் குழந்தை, உங்களுக்கு குழந்தை பிறந்ததுன்னா அது ஆணுங்கிற ஸ்டேஜுக்கு ஒரு காலத்துலேயும் போகாது, அது குழந்தையிலே அது செத்துரும் அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்கிறான். அதனால தான் அவங்க வீட்டில் வந்து கூப்பிட்றாங்கல்ல, அந்த குழந்தை வந்து சாக இருக்கு வந்து பாருங்க அப்படிங்கும்போது ரசூலா என்ன சொல்கிறாங்க, அவங்க போக கூட மாட்டேங்கிறாங்க. இது ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம், இந்த குழந்தை சாகத்தான் போகுதுங்கிறது. இல்லை துவா கூட கேட்கல, யாரெல்லாம் இந்த குழந்தைய வந்து உயிர் கொடு, இதை துவா கேட்டிருப்பாங்களே, இது நோயில் இருக்க நிவாரணம் கொடு, ஒன்றுமே கேட்கல, டைரெக்டாக அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இந்த வசனத்துக்கு மீனிங் என்ன, ரசூலாக்கு தெரியாமல இருக்கும். அது அல்லாஹ் சொல்கிறான், ஆண்கள்ல யாருக்கும் தந்தையரா இல்லை. இதுக்கு பல மீனிங் இருக்கு. என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும் ஆண் குழந்தை வந்து பெருசா இருந்திருந்துச்சுன்னா அல்லாஹ்வுடைய நியதியில என்ன தெரியுமா வந்திருக்கும், அவரும் இறை தூதராக நியமிக்கப்பட்டிருக்கணும். ஏன்னா ரசூலாவுடைய அந்தஸ்து யாருடைய அந்தஸ்து? இப்ராஹிம் நபியோட அந்தஸ்து. அப்ப இப்ராஹிம் நபியுடைய சுரியத்து என்ன? நபிமார்கள். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அளவுக்கு ஈக்குவல் ஆனதுன்னா அப்ப இவங்களுடைய வரிசையும் என்னவா வரணும்? இறை தூதர்களா வரணும். கமா சல்லைத்தா அலா இப்ராஹிமா வாலா அலி இப்ராஹிம். இப்ராஹிமுக்கு எப்படி அருள் புரிஞ்சியோ அவருடைய குடும்பத்தாருக்கு எப்படி அருள் புரிஞ்சோ எனக்கும் அருள் புரி கேட்டாங்களா இல்லையா? அப்ப குடும்பத்தாருக்கு எல்லாம் எப்படி அருள் புரிஞ்சான்? இறை தூதர்களா ஆக்கணும். அப்ப இங்கேயும் என்ன இருந்திருக்கும்? ஆஸ் பர் அந்த துவாவின் படி இறை தூதராக இவரும் நியமிக்கப்பட்டிருக்கணும். அப்ப அதனால அல்லாஹ் புரிய வைக்கிறான், உனக்கு ஆம்பளை குழந்தை கொடுக்குற ஐடியா இருக்கு, ஆனா அது பெருசாக்குற ஐடியா எனக்கு இல்ல. அப்படி இருந்தாவது அந்த குழந்தை பெருசாகி அதை நபியாக்கி அது இந்த கலாச்சாரத்தை ஒழிச்சுக்கிறதுக்கு நான் விட்டுருப்பேன், உனக்கு இந்த சங்கடத்தை நான் கொடுத்துருக்க மாட்டேன். அந்த ஒரு 100 வருஷம் கழிச்சு ஒரு 50 வருஷம் கழிச்சு இந்த கலாச்சாரத்தை ஒழிக்கிறதுக்கு விட்டுருப்பேன். அடுத்து அல்லாஹ் சொல்றான், ஆனால் அவர் இந்த முகம்மது யாரு அந்த ஆம்பளை பையனுக்கு அப்பாவா இல்ல, ஆனா முகமது அல்லாஹ்வுடைய தூதராகவே இருக்காரு. அது சொல்றான், நீ அப்பா ஆம்பளைக்கு வேணா நீ அப்பாவா இல்ல, ஆனா எனக்கு தூதரா இல்ல, நீ இருக்கில்ல, இப்போ உன் டியூட்டி செஞ்சுதான் அவனு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், இறுதி நபியாகவும் இருக்கிறார், உனக்கு அப்புறமும் நபி இல்லைன்னு ஆகி போச்சு. புரியுதா இல்லையா? அப்ப சீக்வன்ஸ் புரியுதா இல்லையா? இறுதி நபியாகவும் லாஸ்டாகவும் போயிட்டீங்க, அடுத்து உங்களுக்கு வாரிசு கொடுக்குற எண்ணமும் இல்லை. அப்படி இருந்தாவது அடுத்த ஒருத்தரை நபியை ஆக்கி நான் கொடுத்துருப்பேன். அல்லாஹ் ஒவ்வொன்றும் அறிந்தவன், எனக்கு தானே தெரியும் பின்னாடி என்ன நடக்க போகுது. இந்த வளர்ப்பு மகன் விஷயம் விட்டோம்னா இந்த முஸ்லீம்கள் நம்ம என்ன பண்ணுவோம், இன்னைக்கு கல்யாணமே பண்ண மாட்டோம், ஒரு குழந்தை எடுத்து தத்து வளர்த்திக்குவோம். இப்படி ஒரு ஆப்ஷன் இருந்ததுன்னா வாரிசுக்காக நம்ம என்ன பண்ணுவோம், கல்யாணம் பண்ண மாட்டோம், அடுத்து இப்படி போயிடுவோம். இது ஒரு தொடரா அல்லாஹ் வந்து இதை பேசுறான். இது நானா மட்டும் விளக்கம் சொல்லல, இப்படி ஒரு கதை நீயா விடாத. சலஃபுகள் வந்து புகாரிலே இருக்கு இந்த ஹதீஸ்.
புகாரிலேயே 6194வது ஹதீஸா இது இருக்கு. சலஃபுகளுடைய விளக்கம் தான் நம்ம சொல்றோம், நம்ம விளக்கம் வந்து எடுத்து சொல்லலை. என்ன சொல்றாங்க அப்படின்னா, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரு? அபி அவுஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க. இவங்க வந்து யாரு? ரொம்ப காலம் வாழ்ந்த ஒரு நபித்தோழர். கிட்டத்தட்ட ஹிஜ்ரி 84ல மரணிக்கிறாங்க. 70 வருஷம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அப்புறம் தாண்டி தான் அவங்க வந்து மரணிக்கிறாங்க. இவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, இவங்க கிட்ட வந்து ஒரு தாபின்னு வந்து கேட்கிறார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மகனை பத்தி சொல்லுங்க, யாரு? இப்ராஹிமை பத்தி கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்கிறாங்க. அப்போ சொல்றாங்க, இப்ராஹிமும் வாழல, இப்ராஹிம் குழந்தையா இருக்கும்போது நான் பார்த்திருக்கேன். அவர் சொல்றாரு, இப்ராஹிமை வந்து நான் பார்த்தேன், அவர் வாழல. ஏன் வாழலைங்கிற காரணத்தையும் சொல்றாரு. சொல்லிட்டு சொல்றாரு, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் இறை தூதர் என்று ஒருவர் இருப்பார் என்று இறைவனால் தீர்மானிக்கப்பட்டிருந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புதல்வர் உயிர் வாழ்ந்திருப்பார். இவருக்கு அப்புறம் ஒரு நபியை அல்லாஹ் கொடுக்கணுங்கிற ஒரு எண்ணம் அல்லாஹ்வுக்கு இருந்திருந்தா இந்த இப்ராஹிமை வந்து வாழ வச்சிருப்பான். ஆனால் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் எந்த இறை தூதரும் இல்லை என்பதே இறைவனின் முடிவாகும். அப்ப இதே விளக்கம் தான் சொல்றாங்களா? அப்ப இந்த விளக்கம் ரசூலா தான் சொல்லியிருக்காங்கன்னு புரியுதா இல்லையா? அப்ப சஹாபாக்கள் மத்தியில இந்த வசனத்துக்கு என்ன பொருள் இருந்திருக்கு? ஆண்களில் யாரும் வீரர்னு என்ன அர்த்தம்? அடுத்த இறை தூதர் இல்ல, பெருசான இறை தூதரா தான் நியமிச்சாகணும். ஏன்னா இப்ராஹிம் நபியோட கம்பேர் பண்ணும்போது இவருக்கும் அது செய்யறது தான் சரி. இப்போ இதெல்லாமே விளக்கம். இதுல இருந்தே புரியுது இந்த வசனத்துடைய பின்னணி என்னன்னு. ஆனா முத்தசாபியாத் இல்ல, இவங்க சைத்தான்கள் இல்ல. இப்போ இவங்க மூழ்கி விளையாடுறதுக்கு அல்லாஹ் என்ன பண்ணிட்டான், ஒரு வாய்ப்பு கொடுத்துட்டான், விட்டுட்டான், இவனுங்க விளையாடுறானு. இதுல இவங்க என்ன சொல்றதுன்னா, இந்த வசனத்துக்கு மூணு பொருள். காத்தம் அப்படின்னா இறுதி நபி, இது ஒரு ரெண்டு பொருள் இருக்கா? காத்தம் அப்படின்னா இறுதி தூதர். இந்த பொருள் இவங்க என்ன சொல்றது இல்ல, ஏத்துக்கிறது இல்ல. இதே இன்னொரு பொருள் என்ன, முத்திரையாக இருக்கிறார். இதையும் இவங்க என்ன சொல்றாங்க, முத்திரை கிடையாது, முத்திரை தருபவருங்கிறான். மூணாவது ஒரு பொருள் இழுத்து ஒட்ட வைக்கிறான். இதுல இவன் என்ன சொல்றான், இப்ப முத்தசாபிஹாத்துன்னா மூணுமே இருப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கா இல்லையா? நம்பர் 1ம் பாசிபிலிட்டி இருக்கு, நம்பர் 2வும் பாசிபிள், முத்திரையும் பாசிபிலிட்டி இருக்கு, ஹாத்தமும் இறுதியும் பாசிபிலிட்டி இருக்கு, முத்திரை தருபவரும் பாசிபிலிட்டி. குறைஞ்சபட்ச நேர்மை தானே. ஆனா இந்த மோசடிக்காரங்க என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அர்த்தம் வரவே வராது, ஒரு அகராதி பொருளுக்கு நேரடி மீனிங் வரவே வராதுன்னு எவனா பேசுவானா? புரியுதா இல்லையா? வெள்ளை கயிறுல கருப்பு கயிறு வரும் வரை உண்ணுங்கள் பருகுங்கள்னா நேரடி மீனிங்கும் அதுக்கு இருக்கு. வெள்ளை கயிறுக்கு வந்து மாட்டு பொருள் தான் கொல்லணும்னு நாம சொல்லலாமே தவிர, ஆனா நேரடி பொருள் ஒருத்தன் கொண்டா அது தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா அப்படி ஒருத்தர் கொல்றாரு நேரடி பொருள். அப்போ யூப்ரட்டிஸ்ல இருந்து ஒரு தங்கமலை வெளிப்படும் அப்படின்னா நம்ம அது தாவில் கொடுக்குறோம். ஆனா தங்கமலை வெளிப்படவே வெளிப்படாதுன்னு நாம அடிச்சு சொல்லக்கூடாது.
ஏன்னா அந்த வார்த்தையில நேரடி புரிஞ்சுக்கிறதுக்கு டைரக்ட் மீனிங் இருக்கா இல்லையா? ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா நேரடி மீனிங் தரவே கூடாது. இது உலக அகராதியிலே இந்த உசூல் கிடையவே கிடையாது. இது எந்த லாங்குவேஜிலுமே ஒரு வார்த்தையுடைய நேரடி அகராதி பொருள் ஹராமு, அப்படி வந்து மீனிங்கே எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்றது ஹராமு. இன்னும் அந்த ஹத்தமுங்கிற அந்த வார்த்தை இருக்குல்ல, குரான்ல இன்னும் 2 இடத்துல 3 இடத்துல எல்லாம் பயன்படுத்துறோம். அதை வச்சியும் ஹத்தமுக்கு என்ன மீனிங் புரிஞ்சுக்கலாம். ஏன்னா குரானுடைய அகராதி பொறுத்த வரைக்கும் உனக்கு தெரியுமில்ல, குரானுடைய அகராதி என்னது, அரபி அகராதி எது? குரான் தான் டிக்ஷனரி. லிசானுல் அரபு இதெல்லாம் என்னது, ரெண்டாம் பட்சம் தான். குரானுக்கு டிக்ஷனரி எது? குரானே தான். அல்லாஹ் சொல்றான் 2வது அத்தியாயத்துல 7வது வசனத்துல, ஹதமல்லாஹு அலா குலூபிஹிம், அவர்களுடைய உள்ளங்களில் முத்திரையிட்டான். இப்போ இதுக்கு என்ன மீனிங்? ஒவ்வொரு உள்ளத்துக்கும் முத்திரை வச்சு சீல் வச்சு கொடுக்குறான்னு அர்த்தமா? முடிஞ்சது, உள்ளத்துல ஒரு நல்ல விஷயம் நுழையாது, அவனுங்கிட்ட தாவா செய்யறது வேஸ்ட். அப்ப இந்த மீனிங் உள்ளங்களில் முத்திரையிட்டு விட்டான். அவனது செவியில், அது வந்து 2வது அத்தியாயத்துல 7வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான். அதே வந்து ஹதம அலா சம்மிஹி வ கல்பிஹி, அவர்களுடைய காதுகளில் அடைப்பை ஏற்படுத்தி விட்டான், அவர்களுடைய கல்புலையும் நல்லா என்ன பண்ணிட்டான், முத்திரை இட்டு விட்டான். அப்ப இதுக்கு என்ன அர்த்தம்? அவனுக்கு வழிகாட்ட முடியாது. அப்ப ஹத்தமுக்கு மீனிங் என்னங்கிறது அல்லாஹ் என்ன சொல்றான், நல்ல விஷயம் எதுவுமே அவங்களுக்கு உள்ள போகாது அப்படிங்கிற அந்த விஷயம் சொல்றான். அப்ப இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அந்த குர்ஆன் ஆயத்துக்கு இறுதியாக இறை தூதர் தான் அப்படிங்கிறது தெல்ல தெளிவா விளங்குது. அடுத்து அவங்க மேல மேற்கொண்டு சில விஷயங்கள் அவங்க எப்படி எப்படிலாம் எந்தெந்த ஆர்குமெண்ட் வைக்கிறாங்க எது அதுங்கிறது அது நம்ம வந்து தொடர்ச்சியா பார்ப்போம்.